வணக்கங்க. இந்த தம்பி பார்த்தீங்கன்னா வினோத், இருபத்தி மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பிஇ முடிச்சிருக்கிறாருங்க. MBA UK. இவங்க வந்து பார்த்திங்கன்னா export business international, twenty lakhs income yearly. மீன ராசி, நட்சத்திரம் உத்திராட்டாதி, பாதம் ரெண்டு, ரிஷப லக்னம். அப்பா சிவகுமார் தேங்காய் வியாபாரம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா தாய் விமலா, தம்பி ஒன்று எம்பிபிஎஸ்ஸு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா குண்டுக்கல்லூர், உடையார்பட்டி, சேலம். இவங்க வந்து கருப்பராயன் கன்னிமார் மாடன் குலங்க. இவங்களுக்கு சொந்த வீடு இருபது ஏக்கரா தோட்டம் இருக்குங்க. மற்றவை நேரில். தம்பி பாருங்கள், இப்படி தான் இருக்கா. அப்படி ஜாதகம் இப்போ பார்க்கலாம். ராகு கேது ஜாதகங்க. இதுதாங்க ஜாதக அமைப்பு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது செவ்வாய் ஜாதகம், சேலம் மாவட்டம், நாட்டவு நாடார். இவருக்கு நல்ல மணமகள் வேண்டும். நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாலாம் அனுப்பி வைக்கப்படும். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க.